பண்ணிக்கலாம்.
என்ன நல்லா இல்லையா? சொல்லுங்க, அப்பதான் தெரியும் கரெக்டா வீடியோல.
ஆஹா, அதான் தேவையில்ல.
முதல்ல ஆயில் ஊற்றிக்கணும்.
ம் மிளகா மிளகு மிளகாத்தூள் போடணும்.
பிறகு மிளகாய்த்தூள், அப்புறம் சால்ட்,
ம் அப்படிதான் சார், கரெக்டாக எடுக்கணும் அப்படி.
இதை மிக்சிங் பண்ணிக்கணும். அடுத்து அரைச்சி வச்ச வரமிளகாய கொட்டிக்கணும். அதிகமா
ம் இது அப்புறம் விடணும்.
ம்
நல்லா கரெக்டாக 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 எடுக்கணும் அப்படி. ம்
ஆ ஒரு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதெல்லாம் எதுவும் இல்லை.
எதுவுமே இல்லை.
கருவேப்பிலை போடலாங்க, வாசமாக இருக்காது.
ம்
ரைட்டு, காரம் ஏறுது இப்போ தான்.
ம் அந்த வீடியோ கரெக்டாக இருக்கு, நவராத.
அவரக்கூடாது.
ம்
பின்பு அலசி வைத்த கறியை போட்டுக்குவோம். அம்மா அப்பா அம்மா அப்பா முடியல.
காரம் ஏறுதா?
அம்மா
ம்
அம்மா அப்பா. ம்
ம், அந்த பக்கம் போகாது.
இது நாட்டுக்கோழியில் பண்ணோம்னா அப்படி இருக்கும்.
நாட்டுக்கோழி சும்மாவே க கடிக்க முடியாது, ஹார்டாக இருக்கும்.
ம்.
ம், வீடியோ பாஸ் கொடுத்துரு. நண்பர்களே, இதுதான் நம்ம buymote கம்பெனியோட இ ஷாப்பிங் அப்ளிகேஷன். இதை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணுங்கள். உங்கள் சமையலறைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிடைக்கும். பூஜை பொருட்கள், பேஸ்ட்டு, சோப்பு அப்படின்னு அனைத்து பொருட்களுமே தரமாக கிடைக்கும், விலை குறைவாக கிடைக்கும்.